அன்பு நேயர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சுக்கிர பெயர்ச்சி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது சிம்மராசிக்காரன் சொல்ல போகிறேன். சிம்மராசிக்கு ஏற்கனவே ஏழாம் இடத்துல இருந்த சுக்கிரன் இப்போ எட்டாம் இடத்துக்கு வந்திருக்கார். அது இல்லாமல் உங்களுக்கு அந்த சுக்கிரனாகப்பட்டவர் இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ என்ன நினைப்போம் நினைப்போம், ஐயோ எட்டாம் இடம் ஆச்சே, பயமாக இருக்கே அப்படின்னு தான் நினைப்பீங்க. பயப்பட வேண்டாம். ஏனென்றால் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூணுக்குரியவர் சுக்கிரனாக சொல்லப்படுகிறார். அது இல்லாமல் ஒன்பதுக்கு உரியவரும் சொல்லப்படுகிறார். ஒரு நல்ல ஸ்தானம், ஒரு கெட்ட ஸ்தானம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அதனால் ரெண்டு கெட்டானா இருக்கும். அதுதான் நன்மையும் நடக்கும், தீமையும் நடக்கும் உங்கள் சிம்மராசிக்கு. அப்போ எட்டாம் இடத்துக்கு வரும்போது அந்த இடத்துல மறைகிறார். ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானம் சொல்லப்பட்டிருக்கு. மறைந்தாலும் அவருடைய பார்வை பலன் எங்கே விழுது? உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வருது. ரெண்டாம் இடம் என்னென்ன? தனம், கொடுக்கல் வாங்கல், குடும்பம் எல்லாமே சொல்லப்படுது. அப்போ கண்டிப்பாக பண வரவு வரும். அது கடனாக கூட வரலாம். ஒரு கடன் வாங்கி ஒரு கடன் வச்சுருங்க, கேட்டது எல்லாமே கடன் கிடைக்கும். கடன் கூட கிடைக்காம எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஈஸியாக கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் நல்லபடியாக இருக்கும். குடும்பத்தில் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. நல்லா கேட்டுங்க. யார் எது விட்டாங்களுமே, நம்ம உற்றார் உறவு விட்டாலும், நட்பு உறவு விட்டாலும், மக்களால் வந்து நம்ம விரும்பப்படாமல் ஆனாலும், நம்மளுடைய குடும்பத்தார் நம்மளை வந்து பாதுகாத்தால், அந்த நேரத்தில் கவனித்து நடந்து கொண்டால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது சமீபத்தில் கூட ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு பேட்டியில் கொடுத்துருப்பார். உங்கள் பணியை நீங்கள் செய்யுங்க, நம்மளுக்கு வந்து கடைசி வரைக்கும் காப்பாற்ற போகிறது நம்ம குடும்பத்தார் தான் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ அந்த மாதிரி ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்லியிருக்கேன். அப்போ அந்த குடும்பத்தார் தான் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலத்தில் கவனிக்க போகிறாங்க. அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். அப்போ எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டங்கள் கூட கிடைக்கலாம். எதிர்பாராத நஷ்டங்கள் விலகி எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்களுக்கு உங்களால் உங்களுக்கு உதவி பண்ணுறவங்க வேலைக்கு போயிருந்திருப்பாங்க, ஒரு மாறுதலுக்காக போயிருப்பாங்க, வெளியூர் வெளிநாடு போயிருப்பாங்க, அவங்களா இப்போ வந்திருப்பாங்க, அவங்களால உதவி கிடைக்கும். எல்லாமே நடக்கும். அதுதான் எதிர்பாராத சந்திப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அது இல்லாமல் ஆயுள் பயம் கொஞ்சம் பயப்பட ஏற்பட்டு தான் இருக்கும். அதை பற்றி பயப்பட வேணாம். அதுக்கு தான் இறை வழிகாடு, இறை பரிகாரங்கள் செய்யக்கூடிய பாருங்க. அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வெள்ளீஸ்வரர், நல்லா கேட்டுங்க, வெள்ளீஸ்வரர், ஈஸ்வரன்லேயே வெள்ளீஸ்வரர்னு பெயர் கொண்டவர் இருக்கார். அவர் தான் சுக்கிரனுடைய அம்சம் வழங்கப்படுகிறார். அப்போது காமாட்சி அம்மன் சமேத வெள்ளீஸ்வரர் வணங்கிட்டு வாங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும், நல்லது நடக்கும். காமாட்சி அம்மன் வணங்கலாம், வெள்ளீஸ்வரர் வணங்கலாம். இவங்க ரெண்டு பேர் தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் ஏற்படும். நிறைய தான தர்மங்கள் பண்ணும்போது பார்த்தா நிறைய ஆன்மீக பெரியவர்கள், சாதுக்களுக்கு நிறைய தான தர்மம் பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் வயதில் மூத்தவர்கள், சில பேர் வந்து ஆசிரியர்கள் சொல்லுவாங்க இல்லையா, அவங்கள கூட நீங்கள் உதவி பண்ணிட்டு வரலாம். இப்போ வறுமையில் இருப்பவங்களுக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள பெரியவங்க வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே இந்த சுக்கிர பயிற்சி நல்லது நடக்கும். ராகுவோட சம்மந்தப்பட்டனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சிம்மராசிக்காரங்க பெருசாக எதுவும் கவலைப்பட மாட்டாங்க, எதுவுமே ஈஸியாக எடுத்துன்னு போவாங்க. அதனால் சூரியனுடைய ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் எது இருந்தாலும் சமாளித்து வந்துடுவீங்க, கவலைப்பட வேணாம். இந்த சுக்கிர பயிற்சி ரெண்டு கெட்டானா இருக்க போகுது, இருந்தாலும் நல்லதும் கெட்டதும் இரண்டும் நடக்க போகுது. நல்லது நடக்கும்போது அதை பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். கெட்டது நடக்கும்போது நான் சொன்ன இறை பரிகாரங்கள் தான தர்மம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த கெட்டதும் நல்லதாக மாற்றப்படும். இதை நீங்கள் கவனிப்பு கவனிக்கணும். பயப்படக்கூடாது. ஐயோ இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு இப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்க, அதை பற்றி கவலையே படாதீங்க. எல்லோருக்குமே மக்கள் எல்லோருக்குமே இறை சக்தி நல்லது தான் செய்யும். அதனால் அந்த எண்ணத்தோடு வாழுங்கள். தியானம் தவம் ஜபம் செஞ்சுட்டு வாங்க. அப்போ கண்டிப்பாக இந்த சுக்கிர பயிற்சி நல்லதான் செய்யும் சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.